Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 8/1/2024 14/1/2024 வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் 8ஆம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து 8ஆம் தேதி ஆரம்பித்து 14ஆம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போறார். கும்பராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 8ஆம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு 9ஆம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு 8ஆம் தேதி அன்னைக்கு மகா பெரியவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. 10ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால் ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேற ஆயிருக்கு. சனி பகவானை கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமாள். அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம். 11ஆம் தேதி அமாவாசை தினம். 14ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. இந்த வாரம் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு கான்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களேயானால், கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது 8ஆம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போ இந்த வாரம் 8/1 14/1 வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதாவது உங்களுடைய ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறது, சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல குடும்பம் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான விசேஷங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். அதாவது ரொம்ப நாள் கழித்து ஒரு 2.5-3 வருஷம் கழித்து பார்த்தேனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலங்கள் தொடங்கி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரம் ஆகுது. அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. உங்களுடைய திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது.
இந்த மார்கழி மாதத்தில் ஃபிக்ஸ் பண்ணிட்டுருங்கோ. அதாவது ஃபிக்ஸ் பண்ணிடுங்கோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாதகம் மாற்றி ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு அப்புறம் தை மாதத்தில் வெத்தலை பாக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கல்யாணத்தையும் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் 8/1/2024 14/1/2024 வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா 5ஆம் இடத்துல சனி பகவானும் 6ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை மிகவும் ஏற்றி கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். அவர் உங்களுக்கு ஒரு பெரிய யோகர் வேறு. அதாவது துலா ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் யோகக்காரகன்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவானே. இதுலேயும் வந்து சனி பகவான் துலா ராசிக்கு அதீதமான யோகர். ஏன்னா ரிஷபராசிக்காவது வந்து பார்த்தாலேயானால் 9, 10க்கு வருவார். ஆனால் துலாத்துக்கு 4, 5க்கு வர்றதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அவர். அதனால் சனி பகவானோட பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 2ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது 8/1/2023 9/1/2024 வரலும், அதாவது 8/1/2024 9/1/2024 மாலை வரலும் பார்த்தேன்னா ஒரு 7:30 7:45 மணி வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அது வந்து 9ஆம் தேதி சாயந்தரம், அதாவது ராத்திரி ஒரு 7:45 8 மணியிலிருந்து 12ஆம் தேதி அதிகாலை ஒரு 1 மணி வரலும் வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வரும். தொழிலுக்காக தொழிலில் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா இந்த வாரம் பார்த்தோம்னா 7ஆம் அதிபதியும் 3ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் வரும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 12ஆம் தேதி அதிகாலை 1 மணியிலிருந்து 14ஆம் தேதி 2:45 3 மணி வரலும் இந்த காலகட்டத்தில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய காலம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலம். புதுசாக வந்து வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய காலமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 14ஆம் தேதி கார்த்தாலிருந்து, அதாவது கார்த்தால ஒரு 5:30 மணியிலிருந்து, அதாவது 2:30 3 மணியிலிருந்து 16ஆம் தேதி கார்த்தால ஒரு 5:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் சனி பகவானோட சேர்ந்து இருக்கார். இந்த காலகட்டத்தில் புனர்ப்பு யோகம் அமையிறது, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து எஸ்பெஷலி இந்த கலைத்துறையில் இருக்கவங்க, சின்ன திரை பெரிய திரையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் வந்து இந்த பால் பதனிட பிஸ்னஸ்ஸு, அதை தவிர வந்து வெள்ளை நிற ஆடைகள் இதெல்லாம் வந்து பண்ணுறவா, கிளாத்ஸு, நூல் இதெல்லாம் பண்ணுறவாள்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சுசீந்திரம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுத்து இந்த வாரத்தில் பெரிய ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடிய வாரமாக இருக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.